அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது புரட்சி சித்தர் என்று அழைக்கப்படுகிற சிவவாக்கியர் அவர்களால் அருளிய ஒரு பாடலை. இந்த பாடலில் அவருடைய ஆசையாக ஒரு சில செய்திகளை அவர் குறிப்பிடுகிறார். இதுதான் என்னுடைய ஆசை, இந்த ஆசை நிறைவேற வேண்டும். இந்த ஆசை என்ன என்றால், உலக மக்கள் அனைவரும் நான் பெற்ற இன்பத்தை அவர்களும் பெற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்படி அவர் பெற்ற இன்பம் என்ன என்பதையும் இங்கே விவரித்திருக்கிறார். பாடலை பார்ப்போம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. இந்த பாடலுடைய பொருள், எனது உயிரிலே உயிர் ஒளியாய் இருந்த ஒன்றான கடவுளை நான் முன்னமே அறிந்ததில்லை. இப்போதுதான் அந்த பேரொளியான ஒன்றை உள்ளே நாடி நாடி உயிரில் தெரியும்படி அறிந்து கொண்டேன். என் உயிரில் நான் கண்டது போல் வேறு யாரும் காண முடியுமோ தெரியவில்லை. ஆனால் நான் பெற்ற இன்பம் போல் பிறரும் பெற வேண்டும். நான் உணர்ந்து கொண்டது போல் உலகம் உணர வேண்டும். இதுவே என் ஆசை என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் அவர் கடவுளை கண்டிருக்கிறார். உயிர் ஒளியாய் பேரொளியாய் அவர் கடவுளை தன்னுள்ளே கண்டு கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னர் அவர் அந்த கடவுளை காணவில்லை என்றும், பேரொளியான அந்த கடவுளை நான் எனக்குள்ளே நாடி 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 என்றால் மிகவும் கடினப்பட்டு சில பயிற்சிகளை செய்து நான் உயிரில் தெரியும்படி அறிந்து கொண்டேன் என்றும், என் உயிரில் நான் அறிந்து கொண்ட நான் பார்த்த அந்த கடவுளை பிறரும் பார்க்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் அவர்களும் பார்க்க வேண்டும் என்று இவர் ஆசைப்படுகிறார். அப்படி என்றால் ஒரு மனிதனால் கடவுளை தன்னுள்ளே காண முடியும் என்பது இங்கே மிகவும் தெளிவாக இவர் தெரிவிக்கிறார். அப்படி என்றால் அவர் மேற்கொண்ட பயிற்சிகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் அனைவரும் அந்த பேரொளியான கடவுளை காண முடியும் என்றும் அந்த பேரின்பத்தை பெற முடியும் என்றும் அவர் உறுதியாக தெரிவிக்கிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யானுணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாய. நன்றி.